Hi friends, welcome to Ranjana Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் எல்லாருமே சிவராத்திரி சூப்பராக கொண்டாடிருப்பீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் நல்லாவே கொண்டாடிருப்பீங்க. நாங்களும் அதே மாதிரி சூப்பராக கொண்டாடினோம். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அது என்னென்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேருக்கு இந்த நடைமுறைகள் ரொம்பவே புதுசாக இருக்கும். சில பேர் இதே மாதிரி கும்பிட்றது வழக்கமாகவும் வச்சுருப்பாங்க. ஸோ வீடியோவோட எண்டு வரைக்கும் பார்த்து என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ எடுத்தது ஃப்ரைடே. சில கோவிலில் ஃப்ரைடே சாமி கும்பிட்டாங்க, சில கோவிலில் சாட்டர்டே, சில கோவிலில் சண்டே கூட கும்பிட்டாங்க. ஸோ அதே மாதிரி நாங்கள் பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே சாமி வந்து கரகம் சிங்காரித்து நாங்களே வீட்டில் சாமி கும்பிடுவோம். எங்கள் பங்காளிகள் எல்லாருமே நிறைய பேர் வருவாங்க சாமி கும்பிட்றதுக்கு. சாமி கும்பிட்ற மொத்த ஜாமானும் எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் தான் இருக்குது. அதனால மொதல் நாள் இருந்தே அதெல்லாம் க்ளீன் பண்ண, வீடு க்ளீன் பண்ண, எல்லாமே எடுத்து வைக்கங்கிறதுக்கு வேலை சரியாக இருந்துச்சு. இப்போ கூட சாமியோட முகம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வருஷத்துக்கு ஒருக்கா சாமி கும்பிடும் போது சாமிக்கு வந்து அந்த மையெல்லாம் கண்ணில் போட்டுட்டு லிப்ஸ்டிக்கு இந்த பொட்டெல்லாம் வந்து இந்த நெயில் பாலிஷ் வச்சு கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரி அதை வந்து டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா மற்ற நாட்கள் எல்லாமே எங்கள் வீட்டில் தான் இருக்கும் சாமி. எப்போவுமே குத்து விளக்கெல்லாம் விள விளக்கும் போது சாமி முகத்தையும் விளக்கி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம் எப்போவும். அந்த வேலையெல்லாமே முடிச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அத்தை மாமா நான் எல்லோரும் சேர்ந்து வெல்லம் எல்லாம் தட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாவு உருண்டை பண்ணுவாங்க இல்லையா மாவிளக்குக்கு, அதுக்காக அத்தை வந்து அரிசியெல்லாம் ஊற போட்டு மாவெல்லாம் அரைச்சி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ நல்லா வந்து வெல்லம் தட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படியே பார்த்திங்கன்னா நைட்டு வந்து சாமி முன்னாடி சக்கரை பொங்கல் வைப்பாங்க. அதாவது எங்கள் வீட்டு வாசலில் முன்னாடி தான் வைப்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து வெல்லம் எல்லாமே தட்டி வச்சாச்சு. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து மாவு உருண்டை எப்படி பண்ணுவாங்கலாம் தெரியாது. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் எங்கேயாவது வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க, அம்மா செஞ்சு இந்த மாதிரி கோயிலில் கொண்டு போய் செய்வோம், அது மட்டும்தான் தெரியும். ஆனால் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. கல்யாணம் ஆன பிறகு இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இப்படி சாமி கும்பிடும்போது இப்படி செய்யும் போது ஓ இப்படி தான் செய்வாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். மாவு உருண்டை பண்ணுறதுக்கு வந்து அரிசி பச்சரிசியை வந்து கொஞ்சம் ஊற வச்சு துணியில் வெள்ளை துணியில் போட்டு கொஞ்சம் காய வச்சுருவாங்க. ஈரம் ஆறுறதுக்கு முன்னாடியே மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ அது கூட தான் நாங்கள் தட்டின வெல்லத்தை போட்டு கையிலேயே தான் பிணைவாங்க. அந்த கை சூட்லேயே வந்து அந்த மாவு வந்து சேரணும். அப்படியே உருண்டையாக பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, மாமா தான் அதை செஞ்சிட்ருக்காரு. நைட்டு சாமி கும்பிடாத போது பார்த்தீங்கன்னா ரெண்டு புது சட்டியில் ரெண்டு மாவிளக்கு வைப்பாங்க. அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உருண்டை பிடிச்சி நம்ம வாளியில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா நைட்டு வந்து சாமி கும்பிட்றப்போ அதை எடுத்து வச்சு அதில் நெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு கடைசியாக பிரசாதம் கொடுக்கும்போது ஆளுக்கு கொஞ்சம் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இந்த மாவு உருண்டை டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது பிடிக்கும், இது செய்ய தெரியுமாங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா எல்லாம் தூர தூரமாக இருக்காங்க, அவங்களால அவ்வளோ சீக்கிரமாக வர முடியாது. எல்லாருமே சாமி கும்பிட்ற நேரத்துக்கு தான் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே தான் வருவாங்க. ஸோ இந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ லேட்டாக நம்ம பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ண முடியாதுங்கிறனால எங்கள் வீட்டில் மொதல் நாள் இருந்தே பாத்திரம் விளக்குறது, இந்த பூஜை ஜாமான்லாம் விளக்குறது எல்லா வேலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களே பண்ணிவிடுவோம். அதே மாதிரி தான் இந்த வேலையுமே பார்த்திங்கன்னா மத்தியானமே இதெல்லாம் முடிச்சிட்டோம். அந்த மாவும் வெல்லமும் போட்டு நல்லா கலந்தோம்னா அப்படியே நம்ம அந்த கை சூட்லேயே அந்த வெல்லமெல்லாம் இலகி இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி பிடிச்சிடலாம். அத்தை நல்லா அதை இறுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க மாவு உருண்டை. இந்த மாதிரி பண்ணி தான் நான் நடுவில் குழி போட்டுட்டு அதில் வந்து நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு மாதிரி வச்சுருப்பாங்க. ரெண்டு உருண்டை பெருசாக பிடிக்கணும். ஒன்று பெருசாக இருந்துச்சு, ஒன்று சிறுசாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று கூட கொஞ்சம் சேர்த்தோம். அப்புறம் அது பெருசாக இருந்துச்சு, இது சிறுசாக இருந்துச்சு. மாற்றி மாற்றி சேர்த்துட்டே இருந்தோம். அதுதான் இப்போ சொல்லி பேசிட்டு சிரிச்சுட்டு செஞ்சிட்டு இருந்தோம். அந்த வேலையெல்லாம் முடித்த பிறகு பூஜை ஜாமானுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அந்த வேலையில் உட்காந்துருந்தோம். என் கூட ஹெல்ப்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம சௌமிகாவும் வந்துட்டாங்க. எப்போவும் எங்கள் சின்னத்தை உமா அத்தை தான் பண்ணுவாங்க இந்த வே இந்த வேலை. அன்றைக்கி அவங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வர லேட் ஆகிடுச்சு. ஸோ சௌமிகா வந்து அம்மா வர லேட் ஆகும்க்கா, நானும் நீங்களும் பண்ணலாம் அப்படின்னு வந்தாங்க. ஸோ நானும் அவங்களும் தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சமயத்தில் வேலைகள் நிறைய இருந்தாலுமே அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நமக்கு பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டிலலாம் பயங்கர வேலை இருக்கும் பண்ணும்போது. ஆனால் எங்களுக்கு வந்து இதை பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசையாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் தான் இருக்கும் பண்ணும்போது. நம்ம உரு உருட்டினோம் இல்லையா மாவு உருண்டை, அது வைக்கிறதுக்கு பாத்திரம் ரெண்டு கிண்ணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வைப்பாங்க, அதே மாதிரி பால் பொங்கலும் வைப்பாங்க. அதுக்கு ரெண்டுக்கு ரெண்டு பாத்திரம். கரக செம்பு பார்த்திங்கன்னா சின்ன செம்பு மாதிரி இருக்குல்ல, அதில் தான் வந்து மஞ்சள் வச்சு சாமி முகம் வச்சுருப்பாங்க அது. அப்புறம் மணி, சூடத்தட்டு, அப்புறம் ரெண்டு சொம்பு, அதாவது தீர்த்தம் மஞ்சள் பானாக்கு சொல்லுவாங்க இல்லையா, மஞ்சள் பானாக்கு அப்புறம் பானாக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் வைக்கிறதுக்கு ரெண்டு சொம்பு எல்லாத்துக்குமே ஒன்று விடாமல் நல்லா பூஜைலாம் பண்ணிட்டோம். சாமி கும்பிட்றதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மொதல் நாள் இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சில பொருட்கள் மாமா போய் வாங்கிட்டு வந்தாங்க, சில பொருட்கள் எனக்கு லிஸ்ட்டு கொடுத்தாங்க, நானும் போய் வாங்கினேன். அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் வருவாங்க, அவங்களும் ஆளுக்கு ஒரு வேலை செய்வாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் இது வந்து செஞ்சிட்ருந்தோம். நம்ம ஆறு பாப்பாவுக்கு இந்த வேலை ரொம்பவே பிடிக்கும். அவள் தூங்கிட்டு இருந்தா மத்தியானம், அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அன்றைக்கி. தூங்கி எந்திரிச்சு வந்து அம்மா நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சந்தனம் வச்சு கொடுத்தேன், அவங்க வந்து குங்குமம் வச்சுட்டு இருந்தாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இங்கே பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க, எல்லாருமே சீக்கிரமாக வந்துடுவாங்க. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பேசிகிட்டே ஜாலியாக இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக போயிட்டாங்கங்கிறனால சீக்கிரமாக யாராலையும் வர முடியறதில்ல. அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க அவங்கெல்லாம். வந்த பிறகு செய்ய முடியாதுங்கிறதுக்காக நாங்கள் முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாலும் லிஸ்ட்டு படி வாங்கிட்டு வந்தாலுமே இங்கே வந்த பிறகு ஒரு தடவை எல்லாமே சரியாக இருக்கான்னு எல்லாமே செக் பண்ணிட்டு தான் வ வச்சுருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாமி கும்பிட்ற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடும். அந்த டைமில் திடீர்னு ஏதாவது வேணும்னா கூட கடைகள் இருக்குமான்னு தெரியாது வாங்க போகிறதுக்கு. அதனால ஒன்றுக்கு ரெண்டு தடவை எல்லாமே செக் பண்ணிவிடுவாங்க, எல்லா பொருளும் இருக்கா அப்படிங்கிறத. நானும் சௌமிகா, ஆராதனா எல்லாருமே வந்து நல்லா ஜாலியாக பேசிகிட்டே சிரிச்சுட்டே தான் இந்த வேலையும் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வேலையெல்லாமே முடிச்சுட்டு சரி எல்லாரும் போய் ரெடி ஆகிட்டு வந்துடலாம், ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே ரெடியாக போயிட்டோம். ரெடி ஆகிட்டு வந்து தான் எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வடை, சாமி கும்பிட்றதுக்கு பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வச்சுருக்காங்க, அதுவும் வேக வச்சு கொடுப்பாங்க. பச்சை பயிறு, கிழங்கு, சீனி கிழங்கு இருக்குல்ல, அதுவும் கொடுப்பாங்க. இது வந்து அதிரசம், அதுவுமே சாமி கும்பிட்டு பிரசாதம் கொடுக்கறதுக்கு தான் வச்சுருக்காங்க. சௌமிகாவும் ரெடி ஆயாச்சு, நம்ம குட்டீஸும் ரெடி ஆயாச்சு. அத்தை மாருங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு. எல்லாரும் எங்கள் வீட்டில் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாரும் வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி நல்ல நேரம் பார்த்து தான் வீட்டிலேருந்து வந்து திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எட்டு மணிக்கு தான் சாமான்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்கு கரும்பு, அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே வாங்கியாச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா டென்ட்டு மாதிரி போட்டிருக்காங்கல்ல, இது எங்கள் வீடு. எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த இடத்துல தான் வந்து நாங்கள் இந்த மாதிரி டென்ட் மாதிரி போட்டு கரகம் ரெடி பண்ணி சாமி கும்பிடுவோம். இது வந்து சௌமிகாவோட வீடு. நம்ம hemas kitchen ஹேமா சித்தி இருக்காங்கல்ல, அவங்களோட அண்ணாவோட வீடு. அவங்க வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது அந்த இடம். ஸோ எங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்கும் இடையில இருக்கிற இடத்துல தான் டென்ட்டு போட்டு சாமி கும்பிடுவோம். இப்போ எட்டு மணி ஆனதுமே திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு ஆளுக்கு ஒரு ஜாமான் வீட்டிலேருந்து எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆனாலுமே ரொம்ப ஜாலியாக இருக்கும், தூக்கம் வராது யாருக்குமே. சாமி கும்பிட்டு முடிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா மணி மூணு மூன்றரை மணி ஆயிடுச்சு. குட்டீஸுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நானும் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக அவங்களும் சாமி கும்பிட்டு முடிக்கிற வரைக்குமே தூங்கலை, நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வருவாங்க, உள்ளூர்லேருந்தும் ஆளுங்க வருவாங்க, வெளியூர்லேருந்தும் வருவாங்க. சில பேர் புதுசாக தெரிஞ்சு இப்போ தான் இந்த மாதிரி சாமி கும்பிட்றதே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு ஒரு வருஷமுமே புது புது ஆளுங்க நிறைய வருவாங்க. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் குலதெய்வம் கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாளையம்பட்டியில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோவில் தான் எங்கள் குலதெய்வம் கோவில். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே சாட்டர்டே நைட்டு தான் சாமி கும்பிடுவோம். இது வந்து சோரம்மன் சாமி கும்பிடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இது ஃப்ரைடே நைட்டு சாமி கும்பிடுவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சில பேருக்கு வந்து இது வந்து புதுசாக இருக்கும், சில பேர் வந்து இந்த மாதிரி நடைமுறைகள் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நீங்களுமே இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. சில பேருக்கு வந்து கோவிலில் போய் தானே கும்பிடுவாங்க, இங்கே என்ன புதுசாக இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது வந்து ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. இங்கே ஒரு சின்ன பீடம் மாதிரி இல்லை கோவில் மாதிரி ஏதாவது கட்டலான்னு கூட பிளான் பண்ணி சாமி கும்பிட்ருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால இந்த மாதிரி தான் நாங்கள் கும்பிட்டுக்கிறோம். எல்லாருமே வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தெருவில் தான் எங்கள் வீட்டு முன்னாடி வாசல் இது. தெருவில் தான் தார்பாய் போட்டு சேர் போட்டு எல்லாருமே உட்காந்துருப்போம். வந்தவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அத்தை பூ கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நைட்டு சாப்பாடு வந்து ரெடி பண்ணிடுவோம். நம்ம சௌமிகா வீட்டு தோட்டத்தில் முன்னாடி இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து டேபிள் போட்டு எல்லாருக்குமே சாப்பாடு. என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா கேசரி, இட்லி, பொங்கல், சாம்பார், சட்னி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாமியெல்லாம் அலங்காரம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மூணு அடுப்பு வச்சுருக்காங்க. ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு, இன்னொன்று வந்து நான் சொன்ன மாதிரி பால் பொங்கலுக்கு. இது வந்து நம்ம வீடு, நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. சன்னதிக்கு முன்னாடி அடுப்பு வச்சு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு அடுப்பு பார்த்திங்கன்னா இந்த சீனி கிழங்கு வேக வைக்கிறதுக்கும் பயறு வேக வைக்கிறதுக்கும் வச்சுருக்காங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா நடு தெருவில் தான் எல்லாருமே உட்காந்துருக்கோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மணி வந்து பத்து மணிக்கு மேலே, ஆக்சுவலாக பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அன்றைக்கி எல்லாருக்குமே ஸ்நாக்ஸ் வேறு ரெடி பண்ணுவோம். சாப்பிட்டு முடிச்சு ரொம்ப நேரம் ஆகுங்கிறனால சாமி கும்பிட்டு முடிக்கவுமே மிட் நைட் ஆகிடும். அதனால் ஸ்நாக்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்சர், அப்புறம் சேவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட பொரி இருக்குல்ல, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே டீ எங்கள் வீட்டிலேருந்து தான் போட்டு எல்லாருக்குமே ஊற்றி கொடுத்துட்ருந்தோம். நான், சௌமிகா, அத்தை எல்லாருமே எங்கள் வீட்டு வாசப்படியில் தான் உட்காந்து பேசிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தோம். மற்ற வேலைகள் எல்லாமே அத்தைங்க அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. கடைசியாக இப்போ எல்லாம் சாமி கும்பிட்டு முடித்து பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து வெள்ளை பொங்கல், வடை, அதிரசம், அப்புறம் வந்து சீனி கிழங்கு, பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பச்சை பயிறு அவிச்சு கொடுப்பாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அன்றைக்கி தூங்குறதுக்கு காலையில் நாலு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம ரஞ்சனா ஸ்வீட் ஹோம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.